செல்வியை அழைத்து கொண்டு சென்ற பிறகு அவன் அறைக்கு செல்லவுமே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி ஷாம் அறைக்கு சென்றான். அவன் ஓடி வருவதை பார்த்த அன்பு, டே மச்சான் என்னடா, ஏன் இப்படி ஓடி வர, என்னாச்சி என்னாச்சி என்று அவன் கேட்கவும், டேய் ஒரு பெரிய தப்பு நடந்துடுச்சுடா, இப்படி நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி அப்படி நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடா என்று அவன் மூச்சு வாங்கி கொண்டே அன்புவிடம் சொல்லவும், நீ இப்படி வந்து உட்காரு, ரிலாக்ஸா இரு, என்ன நடந்துச்சு, இந்தா தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் பொறுமையா சொல்லு என்று சொல்லி அவன் வாட்டர் பாட்டிலை வாங்கி கடகடவென்று அந்த தண்ணீரை குடித்துவிட்டு, டே அன்பு, ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா. என்னடா பிரச்சனை? நீ செல்விய பாக்குறேன்னு தானே சொல்லிட்டு போன, அப்புறம் என்ன பிரச்சனை? ஏண்டா யாரும் ஊர்ல உள்ளவங்க பாத்துட்டாங்களா, ஏதோ அவங்க கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணாங்களா என்று அன்பு கேட்கவும், அவங்க பார்த்திருந்தால் கூட ஏதாச்சும் சொல்லி சமாளித்திருக்கலாம்டா, ஆனா பார்த்தது வேற ஒருத்தவங்க என்று அவன் சொல்லவும், என்னடா சொல்ற, யாரு பார்த்தா என்று அவன் கேட்கவும், டேய் மச்சான், செல்வியோட அம்மா தாண்டா பாத்துட்டாங்க, எங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துல பார்க்கவுமே அவங்களுக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. செல்வி அருகில் வந்து அவள் கையை பிடித்து தர தரவென்று அவளை இழுத்து சென்று விட்டார்கள். அப்படி அவர்கள் செல்வியை இழுத்து செல்லவுமே எனக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது. எனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்குடா, அவங்க செல்வியை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா, இல்ல திட்டுவாங்களா, அடிப்பாங்களா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மச்சான். நீ தாண்டா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லணும். நீ தான் பார்வதி கிட்ட எப்படியாச்சும் பேசி எங்க ரெண்டு பேரோட காதலையும் அவங்கள ஒத்துக்கிற மாதிரி பேச வைக்கணும் என்று ஷியாம் அன்புவிடம் சொல்லவும், டே ஷாம், எதுக்கு நீ கவலைப்படுற? நீ ஒன்னும் செல்வியை டைம் பாஸுக்கு ஒன்னும் காதலிக்கலையே, அவளை உண்மையாலுமே நேசிச்ச, அவளை கல்யாணம் பண்ணிக்க தானே நீ காதலிச்ச. அப்ப இந்த விஷயத்த நம்ம இப்படி விட வேண்டாம். இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லி நம்ம பேச சொல்லலாம். ஏன்னா குமார் அங்கிள் மேல சித்திக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. அவங்க பேசினாங்கன்னா சித்தி மனசு மாறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். சரி, இதை நம்ம இப்படியே விட வேண்டாம், நீ சீக்கிரமா வா, நம்ம குமார் மாமா வீட்டுக்கு போயிட்டு இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லலாம் என்று இருவரும் குமாரின் வீட்டை நோக்கி சென்றார்கள். அங்கு குமாரின் வீட்டிற்கு இவர்கள் செல்லவுமே அங்கு அனைவருமே ஹாலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர்களை பார்க்கவுமே, வாங்க மருமகனே, என்ன இன்னைக்கு ஃபேக்டரி வேலைனா எப்படி போனுச்சு? அந்த தலைவர் ஃபேக்டரிக்கான ஆளுங்களை எல்லாரையும் கூட்டிட்டு வந்தாரா? எல்லாரும் வேலை செஞ்சாங்களா? இன்னைக்கு எப்படி போச்சு ஃபேக்டரி வேலை என்று சொல்லி குமார் கேட்கவும், அவன் எல்லாம் நல்லா போனுச்சு அங்கிள் என்று மட்டும் அவன் சொன்னான். ஏன் தம்பி என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று சொல்லி கேட்கவும், ஒன்னில்ல மாமா என்று சொல்லிவிட்டு ஷாமை பார்த்தார். என்ன தம்பி நீங்கள் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று சொல்லி அவர்கள் கேட்கவும், ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு அவர்கள் அப்படியே வந்து அமர்ந்தார்கள். ஆனால் பார்வதிக்கு இவர்கள் இரண்டு பேரோட முகத்தையும் பார்க்கவுமே அவளுக்கு என்னமோ ஒன்று நடந்திருக்கிறது என்று அவள் யோசித்தாள். அன்புவின் பக்கத்தில் வந்து, அன்பு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க என்று கேட்கவும், உடனே அம்மா மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். இந்த விஷயத்த பேசுறது நல்லதா கெட்டதா என்று எனக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்த உங்ககிட்ட பேசினா அது நல்லா இருக்குங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனாலதான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் என்று சொல்லி அன்பு அவர்களிடம் நடந்த விஷயத்தை சொல்லவும், என்னது, செல்வி இந்த பையனை காதலிக்கிறாளா? அப்ப செல்வியும் இந்த பையன் காதலிக்கிறான் என்று குமார் கேட்கவும், உடனே ஷியாம், ஆமா அங்கிள், செல்வியே என் உயிருக்கு உயிரா காதலிக்கிற. ஃபர்ஸ்ட் நான் தான் செல்வி கிட்ட என்னுடைய காதலை சொன்னேன். அதுக்கப்புறமா தான் அவங்க அவங்களுடைய காதலை என்கிட்ட சொன்னாங்க என்று அவன் சொல்லவும், என்ன தம்பி நீங்க யாரு என்னன்னு கூட தெரியாம எப்படி உங்களுக்கு எங்க ஊர் பொண்ணை நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், இது எப்படி சாத்தியமாகும் என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உடனே அனிதா, அண்ணே நம்ம ஷியாம் ஒன்னும் சாதாரண வீட்டு பையன் கிடையாது, உங்க மச்சானோட ஃப்ரெண்டு, அவரும் சென்னையில ஒரு தொழிலதிபர் தான் என்று சொல்லவும், அது சரிம்மா, அவங்களோட குடும்பம் பழக்க வழக்கம்லாம் நம்மளுக்கு தெரியாம எப்படி பேசுறது? இந்த தம்பி இங்க காதலிச்சிருச்சு, அவங்க வீட்டுல இவங்களுடைய காதலுக்கு ஒத்துக்கணும் இல்ல, அது தெரியாம எப்படி நம்ம பேசிட்டு பேச முடியும் என்று கேட்கவும், உடனே ஷியாம், இங்க பாருங்க அங்கிள், நான் வீட்டுக்கு ஒரே பையன், என்னுடைய சந்தோஷத்துக்கு எங்க அம்மா அப்பா என்னைக்குமே குறுக்க நிக்க மாட்டாங்க. நான் போய் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா உடனே அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படிதான் இது வரைக்கும் எங்க அம்மா அப்பா என்கிட்ட நடந்துட்டு இருக்காங்க. என்னுடைய ஆசையை மீறி அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால நீங்க நம்பிக்கையா நீங்க போய் செல்வி வீட்டுல பேசலாம் என்று சொல்லவும், இப்படியே இவர்கள் பேசிக் கொண்டிருக்கவும், அண்ணா நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டாங்க, நம்ம தெரியாத குடும்பத்துல போய் செல்வியை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறதில்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வசதியான வீட்டுலதான் நம்ம செல்வியை கொடுக்க போறோம். நம்ம போய் பேச்சுக்கிட்ட பேசலாம், நம்ம நல்லது கெட்டதை எடுத்து சொல்லலாம், அவங்க புரிஞ்சுப்பாங்க என்று சொல்லவும், சரி நம்ம இப்ப போய் பேசலாம், ஏன்னா கோவமா செல்வியை கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க, பாவம் அந்த பிள்ளைய போட்டு ஏதாச்சும் பண்ணிட போகுது, அதனால நாங்க போயிட்டு வந்து விடுகிறோம் என்று சொல்லவும் உடனே காமாட்சி, அனிதா, அன்பிவின் அப்பா குமார் என்று நால்வரும் பேச்சியின் வீட்டை நோக்கி விரைந்தார்கள். செல்வியை வீட்டிற்கு அழைத்து சென்ற அம்மா அவளிடம் எதுவும் கேட்காமல் அவள் அப்படியே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். செல்வி, உன்னை நல்ல பொண்ணா தானே வளர்த்தேன். நீ ஒவ்வொரு வாட்டி என்கிட்ட காதலை பத்தி சொல்லும்போது காதல் வேண்டாம் என்று தானே சொன்னேன். ஏன் நீ தெரியாம இன்னைக்கு நம்ம குமாரண்ண வீட்டுல ஒரு அம்மா வந்து இருக்கே, ஒருத்தனை நம்பி அவன்கிட்ட வாழ்க்கைய ஒப்படைச்சி வாய் வயிறுமா வந்து அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போச்சு. அது மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கை ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த காதலை வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன் என்று பேச்சு சொல்லவும், அம்மா ஷியாம் ஒன்னும் அப்படிப்பட்டவர் இல்லம்மா, அவர் ரொம்ப நல்லவர், என்னை உயிருக்குயிரா நேசிக்கிறாரு. அவர் எவ்வளவு பெரிய வசதியானவர் தெரியுமா? என்ன மாதிரி பொண்ணுனா அவர் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு. ஆனா என் மேல உயிரே வைத்திருக்கிறார். என்னைக்குமே என்னை கைவிட மாட்டாருமா, இதை நீங்க நம்புங்கம்மா என்று செல்வி சொல்லவும் உடனே அம்மா, அந்த பையன் ஏழ்மையா இருந்தா கூட சரி, உன்னை கண்ணு கலங்காம பாத்துப்பான்னு நான் நம்புவேன். ஆனா அந்த பையன் பணக்கார பையன் சொல்ற பாத்தியா, அந்த வார்த்தை தான் என்ன இடிக்குது செல்வி என்று சொல்லவும், ஏம்மா பணக்காரங்களை நல்லவங்களா இருக்க மாட்டாங்களா? எல்லாரும் பண்ணையார் மாதிரி கெட்டவங்களா தான் இருப்பாங்களா? நீ அந்த எண்ணத்தை போக்குமா, ஷியாம் ரொம்ப நல்லவர். அவரு ஊருக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு என்ன பொண்ணு கேட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தார் தெரியுமா என்று செல்வி சொல்லவும், இங்க பாரு செல்வி, நீ என்ன ஆயிரம் தான் சொன்னாலும் என் மனசு ஒத்து வர மாட்டேங்குது. தயவு செஞ்சு அந்த பையனை நீ மறந்து விடு. நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பையனா பார்த்து நான் குமார் அண்ணன் கிட்ட சொல்லி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி வசதியான குடும்பம் எல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், அது நம்மளுக்கு ஒத்து வராது. தயவு செஞ்சு நீ உன் மனசை மாத்திக்கிறதுக்கு பாரு என்று அம்மா சொல்லவும் உடனே செல்வி, எப்படிமா உயிருக்குயிரா காதலிச்ச ஒருத்தரை விட்டுட்டு என்னால எப்படி வேற ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இந்த ஜென்மத்துல அதை நான் செய்யவே மாட்டேன். உங்க ஆசை அப்படின்னா என் ஆசைய சொல்றேன் கேட்டுக்கோங்க. நான் ஷியாம மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். புருஷன்னு ஒருத்தன் எனக்கு வந்தா அது அவர் மட்டும்தான். கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது அவர் கூட மட்டும்தான். இதை நான் உங்ககிட்ட தெளிவா சொல்றேம்மா. உங்க பொண்ணுமா நானும் உங்களை மாதிரி வைராக்கியத்துல பாதி எனக்கு இருக்கதானே என்று சொல்லி இருவரும் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நல்ல முடிவு. அம்மாவும் பொண்ணும் மாத்தி மாத்தி சூப்பரா சவால் விட்டுட்டு இருக்கீங்க, இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு குமார் உள்ளே வரவும் உடனே பேச்சு எழுந்து, வாங்கண்ணா குமார் அண்ணா உள்ள வாங்க எழுந்து அவர் சொல்லவும், வந்துட்டேன் அம்மா. என்ன அம்மாவும் பொண்ணும் மாறி மாறி ஏதோ சபதம் எடுத்துட்டு இருக்கீங்க, கண்ணகி சபதம் மாதிரி என்று சொல்லி கேட்கவும் அவள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தாள். இங்க பாரு, எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நாங்க வந்திருக்கோம் என்று சொல்லவும் உடனே அனிதாவை பார்த்து, அனிதா, இவ பண்ணி வச்சிருக்க காரியத்தை பாத்தியா? ஏதோ சும்மா பேசுறா என்றுதான் நினைச்சிட்டு இருந்தா, அந்த பையனை காதலிச்சு வச்சிருக்கா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமா? அந்த பையன் யாரு என்னன்னு கூட தெரியாது. நம்ம தம்பியோட நண்பன் மட்டும் எனக்கு தெரியும். இப்படி இருக்கையில அந்த பையனை நம்பி நம்ம பொண்ணை கொடுக்க முடியுமா என்று அவள் கேட்கவும், இங்க பாரு பேச்சி, ஷியாம் ஒன்னும் யாரும் கிடையாது. அவரு என் கணவரோட ஃப்ரெண்டோட பையன்தான். அவங்க சென்னையில ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க. நீ நம்ம செல்வியை தாராளமா அந்த பையனுக்கு நீ கட்டி வைக்கலாம். நம்ம செல்வி அங்க நல்லபடியா இருப்பா. வீட்டுக்கு ஒரே பையன், நல்ல சொத்து பத்து இருக்கு. அவங்களுக்கு ஓகேனா நம்ம செல்விய கண்டிப்பா கட்டி வச்சிடலாமே, நீ ஏன் அதுக்கு தடை சொல்ற என்று கேட்கவும், இல்ல அனிதா, இன்னைக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டு நாளைக்கு நம்ம பொண்ணை கொடுமைப்படுத்தானா அதுதான் எனக்கு கவலையா இருக்கு என்று சொல்லவும், எந்த காலத்துல நீ இருக்க, கொடுமை கிடுமன்னு அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நம்ம பொண்ணு மேல அந்த பையன் உயிரே வச்சிருக்கான், இவளும் அந்த பையன் மேல உயிரை வச்சிருக்கா. அப்படி பாசமா இருக்கிறவங்கள நம்ம ஏன் பிரிக்கணும், ஒன்று சேர்த்து வைத்துடலாமே என்று சொல்லி கேட்கவும், நீ சொல்றது எனக்கு புரியுது, ஆனாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குது என்று சொல்லவும் உடனே குமார், இங்க பாருமா, அந்த பையன் நல்ல குடும்பம், அதனாலதான் உங்ககிட்ட பேசலான்னு சொல்லி வந்தோம். அந்த பையன் தெளிவா சொல்லிருச்சு, எங்க வீட்டுல நான் எடுப்பதுதான் முடிவு. எங்க அம்மா அந்த விஷயத்துல எல்லாம் குறுக்கவே நிக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்லாலும் சரி என்றுதான் சொல்லுவாங்க. அதுக்காக ஏழை வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு அவங்க ஒரு காலமும் சொல்ல மாட்டாங்க. எங்க வீட்டுல ஏகப்பட்ட பணம் இருக்கு, அதுல ஒரு பங்கை நான் என் பொண்டாட்டிக்கு கொடுத்தா அவளும் பணக்காரியா ஆக போறா. அப்புறம் எதுக்கு இந்த ஏழை பணக்காரங்க அப்படின்னு அந்த பையன் சொல்றான். நாங்க எப்படிமா பேசாம இருக்க முடியும்? அதனால நான் சொல்றது கேளு. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து ஒரு நல்ல வரம் வரும்போது அதை நம்ம வேணான்னு தட்டி கழிக்க கூடாது. நாங்களே நின்னு செல்வியோட கல்யாணத்தை நல்ல விதமா பண்ணி வைக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற என்று சொல்லி கேட்கவும் உடனே சிறிது நேரம் அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். உடனே காமாட்சி அவளின் அருகில் வந்து, இங்க பாரு பேச்சி, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குது, அதை நம்ம கெடுக்க வேண்டாம். நம்ம பார்வதி கல்யாணம் பண்றதோட நம்ம செல்விக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். நாங்க என்னைக்குமே செல்வியை வேற்று பிள்ளையாக நினைத்ததே இல்ல. அவளை எங்க குடும்பத்துல ஒருத்தியா இருந்தா நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அதனால நீ தாராளமா செல்விய அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நாங்க நின்று எல்லாமே பண்ணுவோம், நீ கவலைப்பட தேவையில்லை என்று காமாட்சி சொல்லவும், நீங்க இவ்வளோ பேரும் என் பொண்ணு வாழ்க்கைக்காக என்கிட்ட வந்து பேசும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்று அவள் வாய் எடுக்கும் போது உடனே குமார், எனக்கு புரியுது நீ என்ன யோசிக்கிற, அதெல்லாம் நீ எதை பத்தியும் யோசிக்காத, நாங்க இருக்கோம். நம்ம பார்வதிக்கு நிச்சயம் பண்றதுக்காக ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம செல்விக்கும் நிச்சயம் பண்ணிடலாம். நாங்க இன்னொரு விஷயம் பண்றோம். உடனே அந்த தம்பியோட அம்மா அப்பாவை கிட்ட பேசி அவங்க கிட்ட சம்மதம் என்றால் நம்ம செல்விக்கும் பார்வதிக்கும் ஒரே நாள்ல நிச்சயத்தை பண்ணி ஒரே நாள்லயே திருமணத்தை பண்ணிடலாம். இதுல எங்களுக்கு எந்த விதமான சங்கடமும் இல்ல, கவலையும் எதுவுமே இல்ல. ஏன்னா செல்வியும் எங்களுக்கு பொண்ணு மாதிரி தான். நீ என்ன சொல்ற என்று கேட்கவும், இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இவ்வளவு தூரம் நீங்க பேசும்போது நீங்க எடுக்கிற முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன். எங்களுக்குன்னு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. அப்ப நீங்க எடுக்கிற முடிவுக்கு எங்களுக்கு சாதகமா இருக்கும்போது நாங்க அதை தடுப்பதற்கு எதுவுமே கிடையாது என்று அவள் சொல்லவும் உடனே குமாருக்கு அங்கிருந்தவர்கள் அனைவருக்குமே சந்தோஷமாகிவிட்டது. பரவாயில்ல பேச்சி, நீ கூட என்ன சொல்லுவியே ஏது சொல்லுவியேன்னு நாங்க நினைச்சிட்டு வந்தோம். ஆனா உன் பொண்ணோட வாழ்க்கையில நீ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க. ஒரு தாயா இருந்து உன்னுடைய முடிவை நாங்க ஏத்துக்கிறோம். இது எங்களுக்குமே சந்தோஷமா தான் இருக்கு. சரி, நாங்க இப்ப இப்படி போனதுக்கு அப்புறமா நீ செல்வியை எதுவும் சொல்லாத. அவ பாவம், அவ ரொம்ப பயந்து போய் இருக்கா. பிள்ளைக்கு சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடு. நாளைக்கு நீ பிள்ளையை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வா, சரியா என்று சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து செல்ல முற்படும் போது உடனே செல்வி எழுந்து, மாமா என்ன வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறீங்க, சாப்பிட்டுட்டு போங்க என்று சொல்லவும், இல்ல மருமகளே, உன்னுடைய கல்யாண சாப்பாடு தான் சீக்கிரமா மாமாவுக்கு போட போறீங்கல்ல, அப்ப மாமா மொத்தமா சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன். இப்ப நீ பார்த்து பத்திரமா இரு. அம்மா எது சொன்னாலும் இந்த காதல வாங்கி இந்த காதல விட்டுக்கோ. அம்மாவாச்சே, மனசுல கொஞ்சம் கவலை இருக்கதான் செய்யும். அதனால நீ எதையும் பெருசா எடுத்துக்காத என்று குமார் சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா, எனக்கு அம்மா நல்லது பண்ணுவாங்க, நீங்களும் நல்லது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். அம்மா இப்ப என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி அம்மா எது சொன்னாலும் நீங்க சொன்ன மாதிரி இந்த காதலை வாங்கி அந்த காதலை போட்டு விடுகிறேன். அப்படி அவங்களுடைய ஆதங்கம் போகாத அளவுக்கு இனி அடிச்சா கூட அந்த அடியை வாங்கிப்பேன், எனக்கு அதுலயும் சந்தோஷம்தான் என்று அவள் சொல்லவும், நல்ல பொண்ணுமா நீ, சரி நாங்க போயிட்டு வரோம் என்று சொல்லவும் உடனே அனிதா செல்வியின் அருகில் வந்து, செல்வி, உன்னுடைய நல்ல மனசுக்கு நீ எப்பவுமே நல்லாதான் இருப்ப. சரி, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். செல்வியின் வீட்டிற்கு சென்ற பிறகு வீட்டுக்கு வந்த அனைவருமே ஹாலில் வந்து அமரவும் அன்புக்கும் ஷாமுக்கும் பார்வதிக்கும் அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று ஒரே ஆர்வமாக இருந்தது. அப்பொழுது அன்பு அம்மாவின் அருகில் வந்து, அம்மா, சித்தி என்னம்மா சொன்னாங்க? செல்வி அங்க எப்படி இருக்காளா? சித்தி அடிச்சாங்களா என்று கேட்கவும் உடனே அனிதாவுக்கு சிரிப்பு வந்தது. என்னம்மா, நாங்க செல்விக்கு என்னாச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி நான் கேக்குறோம், நீங்க சிரிக்கிறீங்க என்று அவன் கேட்கவும், அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகல. நாங்க போகும்போது அம்மாவும் மகளும் வாக்குவாதம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க போய் எல்லாம் பேசி புரிய வச்சதுக்கு அப்புறமா செல்வியை நம்ம ஷாமுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க அவங்க ஒத்துக்கிட்டாங்க என்று சொல்லவும் அப்பொழுதுதான் மூவர் முகத்திலும் சிரிப்பு வந்தது. என்னம்மா சொல்றீங்க, நிஜமாலுமா? உடனே ஷியாம் அருகில் வந்து, உண்மையாலுமா அத்தை, அவங்க ஒத்துக்கிட்டாங்களா என்று அவன் கேட்கவும் அவன் தலையை பிடித்து தடவி விட்டு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா நடக்கும்டா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நீ தான் உங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டையும் பேசணும் சரியா என்று அவன் சொல்லவும் உடனே குமார், அது மட்டும் இல்ல தம்பி, நீங்க சீக்கிரமா உங்க அம்மா அப்பா கிட்ட பேசுங்க. நீங்க நேர்ல போய் பேசுறீங்களோ இல்ல போன்ல போய் பேசுறீங்களோ தெரியாது, ஆனா நம்ம செல்விக்கும் பார்வதிக்கும் ஒன்னா நிச்சயம் நடக்க போறது மட்டும் உறுதி என்று அவன் சொல்லவும், என்னது, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல நிச்சயமா என்று அன்பு கேட்டான். ஆமாண்டா, ஏன் இவ்வளவு ஷாக் ஆகுற என்று கேட்கவும், அம்மா இது ஷாக்கிங் இல்ல, சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அன்பு சொல்லவும் உடனே பார்வதியை பார்த்து, என்ன மருமகளே, உனக்கு சந்தோஷம் தானே, இதுல ஏதும் வருத்தம் இல்லையே என்று சொல்லவும், என்னத்தை கேக்குறீங்க, செல்வி என்னுடைய உயிர் தோழி, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல நிச்சயம் பண்றது எனக்குமே சந்தோஷம்தான். இந்த சந்தோஷத்தை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அப்படியே துள்ளி குதிக்கன் போல இருக்கு என்று சொல்லி அவர்கள் மூவரையும் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்ப சரி, நான் இன்னைக்கு நைட்டுக்கே ஊருக்கு கிளம்புறேன். நான் ஊருக்கு போயிட்டு அம்மா கிட்ட அப்பா கிட்டையும் பேசிட்டு அவங்கள இங்க கூட்டிட்டு வரேன் என்று அவன் சொல்லவும், நீ தனியா போக வேண்டாம்ப்பா, நான் உன் கூட வரேன் என்று அன்புவின் அப்பா சொல்லவும், ஏன் மச்சான் என்னாச்சு என்று குமார் கேட்கவும், ஷியாம் மட்டும் அங்க போய் பேசினா அது சரி வராது, பெரியவங்க நம்ம யாராச்சும் அங்க போய் தான் ஆகணும். நானும் போயிட்டு எனக்கு கம்பெனில கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு அவங்க அம்மா அப்பா நாங்க எல்லாரும் ஒன்னாவே வரோமே, இதுல எதுவும் உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே என்று குமார் கேட்கவும், இதுல வருத்தப்படுவதற்கு என்ன மச்சான் இருக்கு, நீங்க தாராளமா போயிட்டு உங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க, அவங்க ஓகே சொன்னாதானே நம்ம நிச்சயத்துக்கான நாளை குறிக்க முடியும்.
அது வரைக்கும் அனிதா இங்கேயே இருக்கட்டுமே என்று சொல்லவும், உங்க தங்கச்சியை நான் இங்கதான் விட்டுட்டு போக போறேன், கவலைப்படாதீங்க, நான் ஷியாம் கூட போயிட்டு அப்படியே வந்துடுறேன் என்று சொல்லவும், அப்ப சரிடா அன்பு, நான் மாமா கூடவே போயிட்டு வரேன், என்னுடைய பைக் இங்கேயே இருக்கட்டும், எனக்கு சென்னையில ஒரு பைக் இருக்கு, அதனால மேனேஜ் பண்ணிக்கிறேன், நான் மாமா கூட கார்லயே போயிடுறேன் என்று சொல்லவும், சரிடா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா கிளம்புங்க, போயிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியா சொல்லுங்க என்று அவர்கள் சொல்லி அப்படியே பேசிக்கொண்டு அன்று இரவு அவர்கள் ஊருக்கு கிளம்புவதற்கு தயாரானார்கள். இங்கு பார்வதி அவருடைய அறைக்கு சென்று செல்விக்கு போன் செய்தாள். என்னடி செல்வி, எப்படியோ சாதித்து விட்ட போல என்று பார்வதி கேட்கவும், என்னடி சொல்ற, என்ன என்று அவள் கேட்கவும், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இங்க அன்பு ஷியாமு வந்து உன்னை அத்தை இழுத்துட்டு போறாங்கன்னு சொல்லவுமே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அத்தை உன்னை என்ன பண்ண போறாங்களோ ஏது பண்ண போறாங்களோன்னு கொஞ்சம் கவலையாதான் இருந்தேன். அதனாலதான் உடனே அம்மாவையும் அத்தையும் அனுப்பி வச்சேன். ஆனா அவங்க வந்து சொன்ன செய்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீயும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி சென்னைக்கு வரப்போறன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதை விட நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல நிச்சயம் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க பாத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அவள் சொல்லவும், பார்வதி உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையா என்று அவள் கேட்கவும், என்னடி என்ன வருத்தம் என்று அவள் கேட்கவும், இல்ல உன்னுடைய விஷயத்துல கெடுத்த மாதிரி என்னுடைய நிச்சயம் பண்ண போறேன்னு சொல்லவுமே எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்துச்சு. அம்மாவும் வருத்தப்பட்டாங்க, அதனாலதான் உங்ககிட்ட கேட்கிறேன் என்று சொல்லவும், இதுல வருத்தப்படுவதற்கு ஒன்றுமே இல்ல, நீ என்னுடைய தோழி, நம்ம ரெண்டு பேரோட நிச்சயமும் ஒன்னா நடக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் இருக்கு. செல்வி, அம்மா இருக்காங்களா என்று அவள் கேட்கவும், இருக்காங்க, இந்த கொடுக்கிறேன் என்று சொல்லி பேச்சியிடம் போனை கொடுத்தாள். போனை வாங்கி, சொல்லுமா பார்வதி, என்னம்மா என்று கேட்கவும், அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, ஷியாம் செல்வி காதலிக்கிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லாம மறைச்சது அது என்னோட தப்பு தான். எல்லாம் நல்ல விதமா ஆனதுக்கு அப்புறமா உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனா கடவுள் உங்ககிட்ட காமிச்சு கொடுத்துட்டாரு. அதுவும் நல்லதுக்கு தான் நாங்க நினைக்கிறோம். சரிங்களா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க என்று அவள் சொல்லவும், என்னம்மா நான் ஏன் உன்னை தப்பா எடுத்துக்க போறேன், அதெல்லாம் ஒண்ணு இல்லை என்று அவள் சொல்லவும், அப்புறமா இன்னொரு விஷயம், நீங்க எனக்கும் செல்விக்கு ஒன்னா நிச்சயம் நடக்க போறது என் நிச்சயத்தை கெடுத்த மாதிரி கிடையாது. இது எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு அவங்களுக்கு உன்னை நிச்சயம் நடந்ததுனால எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. அதனால நீங்க எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க.
நீங்க நம்ம செல்வியோட விஷயத்தை எப்படி நடத்தினால் மட்டும் நீங்க யோசிங்க. இன்னைக்கு மாமாவும் ஷாமும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவர் போய் அவங்க அம்மா அப்பாவை பேசி இங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்காகத்தான் நம்ம அன்போட அப்பாவும் இருக்காங்க என்று சொல்லவும், அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, நான் கூட எங்கடா என் மேல வருத்தமா இருப்பீங்களோன்னு நினைச்சேன். ஆனா எங்களுக்காக நீங்களும் வேலை செய்யறீங்க பாத்தீங்களா, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. சொந்தக்காரங்களா இல்லாட்டினாலும் நான் கூட நாங்க உங்க குடும்பத்துல ஒருத்தவங்கன்னு சொல்லி எங்களுக்காக இவ்ளோ பண்றீங்க. ஆனா சொந்தக்காரங்க இருந்தும் நாங்க ஒரு அனாதை மாதிரி தானே இருக்கோம் என்று அவள் சொல்லவும், என்னத்த நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, நீங்க எப்போதும் போல நார்மலாவே இருங்க, செல்வியை ஏதும் சொல்லாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க, சரியா? நான் நாளைக்கு காலையில நேரா வந்து பேசுறேன் என்று சொல்லிவிட்டு பார்வதி போனை வைத்ததுமே, சரிம்மா நாங்க வைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அங்கு வைத்த பிறகு இங்கு பார்வதிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இங்கு செல்வி, என்னம்மா என்ன சொன்ன பார்வதி என்று கேட்கவும், பார்வதி என்னம்மா சொல்ல போகுது, நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுது, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்கன்னு சொல்லுது. அவங்க அப்பா வந்து நீ என் பொண்ணு மாதிரி உனக்கு நல்லது கெட்டது பண்றேன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு செல்வி எனக்கு தோழி, அவளுடைய நிச்சயம் என்னுடைய நிச்சயமும் ஒன்னா நடந்தா எனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லுது. இப்படிப்பட்ட ஒரு உறவு கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அது உங்க அப்பா ஏற்படுத்தி கொடுத்துட்டு போன உறவு. அந்த உறவு என்னைக்குமே நல்லா இருக்குங்கிறது நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன் என்று அவள் சொல்லவும், அம்மா குமார் மாமா, காமாட்சி அத்தை, அனிதா சித்தி, அன்பு அண்ணாவின் அப்பா, இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்கம்மா. நம்ம மேல அவங்களுக்கு நிறைய அக்கறையும் நிறைய பொறுப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால நீ எதுவுமே நினைக்காத, வாமா நம்ம சாப்பிட்டு படுக்கலாம் என்று சொல்லி இருவரும் அப்படியே பேசிவிட்டு அன்று உறங்கினார்கள். இங்கு போன் பேசி முடித்த பிறகு அவள் அன்புக்கு போன் செய்து, அன்பு அங்கதான் ஷியாம் அண்ணா இல்ல இல்ல, நீங்க இங்கேயே தங்கலாமே, எதுக்கு தனியா இருக்கீங்க என்று கேட்கவும், இல்ல பார்வதி, இங்க ஃபேக்டரி பக்கத்துல ஏதாவது ஒண்ணுன்னா டக்குன்னு போய்க்கலாம், அங்க இருந்தா உடனே வர முடியாதுல்ல, இருக்கட்டும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அப்பாவும் ஷாமும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க, நல்லபடியா போயிட்டு இருக்காங்க, போயிட்டு வரட்டும். ஆமா நீ செல்விக்கு போன் பண்ணியா என்று கேட்கவும், பண்ணிட்டேன், இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வச்சேன். அத்தை தான் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, நீங்க எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்கன்னு சொல்லி இருக்கேன். சரி நீங்களும் சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அவள் சொல்லவும், எனக்கும் தான் சந்தோஷமா இருக்கு. அப்ப சரி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு நிறைய வேலை, நானும் படுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே இருவரும் போனை வைத்துவிட்டு உறங்கினார்கள்.
இங்கு குமார், அனிதா, காமாட்சி மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். எப்படியோ அண்ணே, ஷாமுக்கும் செல்விக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பேச்சு ஒத்துக்கிட்டாங்க. நல்லபடியா நம்மளுடைய ஷாம் வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம செல்விக்கும் பார்வதிக்கும் நிச்சயம் கல்யாணம் ஒரே நாள்ல கூட வச்சிடலாம். எனக்கு அப்படிதான் தோணுது. இவங்க ரெண்டு பேரும் தோழிகளாக இருப்பதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல திருமணம் நடக்கணும்னு அந்த கடவுள் முடிவெடுத்து விட்டார் போல. அதனாலதான் எல்லாமே இப்படி நடக்குது என்று சொல்லவும், நீ சொல்றது உண்மைதாமா, அதை நானும் நினைச்சுதான் பார்த்தேன் என்று சொல்லி அன்று இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அனைவரும் நிம்மதியாக அவர்களுடைய அறைக்கு சென்று உறங்கினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.